Hello guys, welcome to i know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. லிங்க் கீழே தரேன், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி, ஃபேஸ்புக் அல்லது உங்களோட ஓன் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ பெட்டர் ஏதாச்சும் ஒரு நார்மல் ஆப் யூசேஜ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மெயில் ஐடியை லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறமா my projects, templates, images நிறைய ஆப்ஷன் இருக்குது. கீழே டெம்ப்ளேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரௌன் சிம்பிள் இருக்கக்கூடியது எல்லாமே ப்ரோ வெர்ஷன்ஸ், அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. பட் அதர் இல்லாமல் இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து மை ப்ராஜெக்ட்ஸில் வந்து ஆல்ரெடி இந்த ப்ரெசன்டேஷன், அதாவது ப்ரோக்ராமிக்கு ரிலேட்டடான ஒரு ப்ரெசன்டேஷன். அண்ட் முக்கியமான விஷயம், இதில் ஒரு 10 ஸ்லைட்ஸ் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அந்த 10 ஸ்லைட்ஸ் எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஸ்லைடு இருக்குது. இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் ஏதாச்சும் மாற்றணுன்னா நீங்கள் அதை டேப் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு அது. இது வந்து இப்போ நான் டேப் பண்ணது பேக்ரவுண்டு ஃபில் கலர் மாற்றினா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிறது ஃப்யூச்சர், அதோட ஃபாண்ட்டு, அதுக்கப்புறமா அதோட சைஸ், அதோட கலர் ஒப்பாசிட்டி, அலைன்மெண்ட் எல்லாமே மாற்றிக்கலாம். அந்த அனிமேஷன்ஸுமே இருக்குது. ஸோ இங்கே நான் வந்து டீட்டெயில்டாக ஒன்று ஒன்று எப்படி பண்ணணும்னு நான் சொல்லலை, ஏன்னா மேக்ஸிமம் அதிலே வந்து டெக்ஸ்ட் இருக்குது, நீங்களே வந்து பண்ணிப்பீங்க, அவ்வளோ வந்து <clears throat> கஷ்டமாக இருக்காது. அண்ட் சப்போஸ் பேஜ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நான் இப்போ செகண்ட் பேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே செகண்ட் பேஜ் வந்தோடனே நான் அதை டேப் பண்ணேன்னா எனக்கு வந்து இது வந்துடும். ஸோ இந்த ஸ்கொயர் வந்து நான் இப்போ ஆட் பண்ணுது. ஸோ இதில் நான் டெக்ஸ்ட்டோ இமேஜோ நான் இந்த இடத்துல வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ வேணாம் அப்படின்னா டெலிட் பண்ணிக்கோ ஆப்ஷன் இருக்குது. அது கலர், ஸ்ட்ரோக் எல்லாம் மாற்றுறதுக்குமான ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்குது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு போதும். ஸோ ஜேபெக்காவோ இல்லை PNG, பிடிஎஃபாவோ இருக்குது. அண்ட் நீங்கள் ப்ரொஃபைல் பிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் எடிட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா ஆப்போட தீம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதர் தென் வேறு எதுவும் பெருசாக இங்கே செட்டிங்ஸ் எதுவும் கொடுக்கல. ஸோ இந்த ஆப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஈஸியாக ஒரு 10 ஸ்லைட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஓகே. பட் பெருசாக நீங்கள் எஃபெக்டிவாக ஏஐலாம் யூஸ் பண்ணி பண்ணோன்னா உங்களோட மைக்ரோசாஃப்ட் பவர் பாயிண்ட்டே வந்தால் பெஸ்ட் ஒன். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு i know tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு சந்திக்கிறேன். பாய்.